அதென்ன ஒய் பிரிவு பாதுகாப்பு? விஜய்க்கு திடீரென வழங்கப்பட்டது ஏன்? அதன் சிறப்பம்சங்கள் என்னென்ன? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதன் சிறப்பம்சங்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் விஜய். இவர் கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். அக்கட்சி தொடங்கி ஓராண்டு ஆகும் நிலையில் தற்பொழுது நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க கோரி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஒய் பிரிவு பாதுகாப்பு என்றால் என்ன? இந்தியாவில் எத்தனை விதமான பாதுகாப்பு பிரிவுகள் உள்ளன? அவை யார் யாருக்கு வழங்கப்படுகின்றன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படிதான் இந்தியாவில் குடியரசுத் தலைவர், பிரதமர் தொடங்கி மாநில ஆளுநர்கள், முதலமைச்சர்கள், முக்கிய நபர்கள் என பலருக்கும் பலவிதமான பிரிவுகளில் பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இதில் திரைப்பட பிரபலங்களும் பிரபல தொழிலதிபர்களுக்கும் அடங்குவர். ஆனால் அது அவரவரின் பதவி மற்றும் அச்சுறுத்தலின் தன்மையை பொறுத்தே மாறுகிறது. நாட்டின் முதல் குடிமகனாக குடியரசுத் தலைவருக்கு பாதுகாப்பை அளிப்பது நூத்தி எண்பது வீரர்களை கொண்ட மெய்க்காவலர்கள் படை. இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான பாதுகாப்பு படை என்றால் அது எஸ்பிஜி எனப்படும் ஸ்பெஷல் புரொடக்ஷன் குரூப் தான். மேலும் முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியின் படுகொலைக்கு பின்னர் தான் இந்த எஸ்பிஜி எனப்படும் ஸ்பெஷல் புரொடக்ஷன் குரூப் உருவாக்கப்பட்டது. பிரதமர் மற்றும் அவரது நேரடி குடும்ப உறுப்பினர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுடைய பாதுகாப்புக்கான பொறுப்பை எஸ்பிஜி ஏற்றுக்கொள்ளும் துணை இராணுவ படையில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்களை கொண்டு கட்டமைக்கப்பட்ட இந்த அமைப்பு தான் தற்பொழுதைய பிரதமர் மோடிக்கும் பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த பிரிவில் மொத்தம் மூணாயிரம் படை வீரர்களும் உள்ளனர். எஸ்பிஜிக்கு அடுத்தபடியாக வருவது ஜெட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு. பயங்கரவாத எதிரிகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை, ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் அப்படி மத்திய பாதுகாப்பு படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை, இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை ஆகியவற்றிலிருந்து அப்படி வீரர்களை தேர்ந்தெடுத்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஜெட் பிளஸ் பிரிவு. மேலும் முன்னாள் பிரதமர்கள், முன்னாள் குடியரசுத் தலைவர்கள், கடுமையான அச்சுறுத்தல்களுக்கு உள்ளான தலைவர்கள் ஆகியோருக்கு இந்த பிரிவு பாதுகாப்பை வழங்கி வருகிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் இந்த ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு தான் வழங்கப்படுகிறது. ஐந்திற்கும் மேற்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்களுடன் ஐம்பதற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு வழங்கும் இந்த குழுவிற்கு மாதந்தோறும் செலவிடப்படும் தொகை சுமார் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஆகும். மேலும் தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஆறு பேர் மற்றும் காவல்துறையினரை சேர்ந்த இருபத்தி ரெண்டு பேர் பாதுகாப்பு அளிக்கும் பிரிவில் பெயர் தான் ஜெட் பிரிவு. இது உயிருக்கு ஆபத்து இருக்கும் விஐபிகளுக்கு உளவுத்துறை பரிந்துரை உடன் வழங்கப்படும் பாதுகாப்பு ஆகும். ஒன்று முதல் மூன்று ஆயுதம் ஏந்திய வீரர்கள் அந்த விஐபிக்கு எங்கு சென்றாலும் உடன் பயணிப்பார்கள். தமிழ்நாட்டில் ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அப்படி இந்த பிரிவுக்கு மாதந்தோறும் பதினாறு லட்சம் செலவிடப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு அடுத்த இடத்தில் ஒய் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு வழங்கப்படுகிறது. குறிப்பிட்ட விஐபிக்கு தேசிய பாதுகாப்பு படை வீரர்கள் நான்கு பேர் பாதுகாப்பு அளிப்பார்கள். அதனுடன் ஆறு பேர் கொண்ட காவல் படை அவர்களது வீட்டிற்கு சுழற்சி அடிப்படையில் பாதுகாப்பு அளிப்பார்கள். சல்மான் கான், கங்கனா ரணவத், ஷாருக் கான் போன்றோருக்கு இந்த பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இந்த பாதுகாப்பு படைக்காக மாதந்தோறும் பதினைந்து லட்சம் செலவிடப்படுகிறது. மேலும் இதற்கு அடுத்துதான் Y பிரிவு பாதுகாப்பு வருகிறது. அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு தான் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரிவில் தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒன்று அல்லது இரண்டு வீரர்கள் உட்பட எட்டு காவலர்கள் இடம்பெறுவார்கள். இந்த பிரிவுக்கு மாதம் அப்படி பன்னிரண்டு லட்சம் ரூபாய் செலவிடப்படுகிறது. இது நடிகர் விஜய்க்கு இந்த பாதுகாப்பு தமிழ்நாட்டில் மட்டும் வழங்கப்படும். விஜய் மீது முட்டை அடிக்கப்படும் என்று எக்ஸ் தளத்தில் சிலர் பேசியதால் அவர் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதை கருத்தில் கொண்டு மத்திய உள்துறை அமைச்சகம் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க உத்தரவிடுகிறது என்றும், இதற்கு அடுத்தபடியாக எக்ஸ் பிரிவு உள்ளது. அது தேசிய பாதுகாப்பு படையினர் யாரும் இல்லாமல் உள்ளூர் காவல்துறையினரை மட்டுமே வைத்து வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.